வாசவி கோவிலிலே கன்னிகா பரமேஸ்வரி கருணை மிகு வாசவி அருள் தரும் அம்பாள் நின்றாளம்மா (ஜெய்வாசவி ஜெய்வாசவி ஜெய்வாசவி ஜெய்). தேவியை வணங்கி போற்றுவோம், துதித்தே பாடுவோம், தாயை வணங்குவோம் வாங்க வாங்க. தேவியை வணங்கி போற்றுவோம், துதித்தே பாடுவோம், தாயை வணங்குவோம் வாங்க வாங்க. பெனுகொண்ட நகரினிலே குசுமஸ்ரேஷ்டிக்கும் குசுமாம்பாள் ராணிக்கும் மகளாக அவதாரம் செய்தாளம்மா (ஜெய்வாசவி ஜெய்வாசவி ஜெய்வாசவி ஜெய்). அட நகரேஸ்வரி தாயை பரமேஸ்வரி தாயை ஆரியவைஸ்ய தேவியை வணங்கிடுவோம். அட நகரேஸ்வரி தாயை பரமேஸ்வரி தாயை ஆரியவைஸ்ய தேவியை வணங்கிடுவோம். கொஞ்சங்கிளி கையிலேந்தி தாமரை பூ தாங்கி வீணை கீதம் ஒலிக்க பக்தரை காக்க வந்தாளம்மா (ஜெய்வாசவி ஜெய்வாசவி ஜெய்வாசவி ஜெய்). அட விருபாஷன் சோதரியாய் அழகு கொஞ்சம் பூமகளாய் பெனுகொண்ட நகரினிலே உதித்தாளம்மா. அட விருபாஷன் சோதரியாய் அழகு கொஞ்சம் பூமகளாய் பெனுகொண்ட நகரினிலே உதித்தாளம்மா. அழகு திருதேவி அவள் சிறப்பாக வளர்ந்தாளே, கலைகளையும் கற்றாளே, எழிலாக ஜொலித்தாளே வாசவாம்பா (ஜெய்வாசவி ஜெய்வாசவி ஜெய்வாசவி ஜெய்). அட விஷ்ணுவர்தன மகாராஜா வாசவியை கண்டானே, மனம் புரிய கேட்டானே தேவி தன்னை. அட விஷ்ணுவர்தன மகாராஜா வாசவியை கண்டானே, மனம் புரிய கேட்டானே தேவி தன்னை. வேறு குலத்தில் மணமுடிக்க குசுமஸ்ரேஷ்டி மறுத்தாரே, ஆலோசனை செய்துதான் அக்னி பிரவேசம் செய்ய முடிவெடுத்தார் (ஜெய்வாசவி ஜெய்வாசவி ஜெய்வாசவி ஜெய்). அட 102 குண்டத்தில் பெண்லிகுல நாயகியும் 102 கோத்திரர்களும் இறங்கி விட்டார். அட 102 குண்டத்தில் பெண்லிகுல நாயகியும் 102 கோத்திரர்களும் இறங்கி விட்டார். விஸ்வரூபம் எடுத்து நின்றாள் ஆரியவைசிய குலதேவி கன்னிகா பரமேஸ்வரி அனைவரையும் காப்பேன் என்று வரங்கள் தந்தாள் (ஜெய்வாசவி ஜெய்வாசவி ஜெய்வாசவி ஜெய்). தேவியை வணங்கி போற்றுவோம், துதித்தே பாடுவோம், ஆரத்தி எடுத்திடுவோம் வாங்க வாங்க. தேவியை வணங்கி போற்றுவோம், துதித்தே பாடுவோம், ஆரத்தி எடுத்திடுவோம் வாங்க வாங்க. வாசவி கோவிலிலே கன்னிகா பரமேஸ்வரி கருணை மிகு வாசவி அருள் தரும் அம்பாள் நின்றாளம்மா (ஜெய்வாசவி ஜெய்வாசவி ஜெய்வாசவி ஜெய்). தேவியை வணங்கி போற்றுவோம், துதித்தே பாடுவோம், தாயை வணங்குவோம் வாங்க வாங்க.